Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.
கண்டிப்பா இவங்க இருக்கிற இடத்துல சண்டை இருக்கும். சண்டை நடக்கக்கூடிய இடங்கள்ல இவங்க இருப்பாங்க. யாருன்னா வனிதா விஜயகுமார் அவர்கள் தான். விஜயகுமாரோடைய மகள் வனிதா விஜயகுமார். இவங்க சந்திரலேகா படத்துல நடிச்சு அறிமுகமானாங்க. அது மட்டும் இல்லாம நடிகையா பிரபலமானதை விட பர்சனல் பிரச்சனைகள் வழியா பிரபலமானது தான் அதிகம்னு சொல்லலாம். ஆகாஷ் அவங்கள முதல் முறையா திருமணம் செஞ்சு கருத்து வேறுபாடு காரணமா டிவோர்ஸ்ல முடிஞ்சது. அதுக்கு அடுத்ததா தொழிலதிபர் ஆனந்த் ஜெயராஜ திருமணம் செஞ்சாங்க. அதுவும் டிவோர்ஸ்ல முடிஞ்சது. ஓகே, மூணாவது லைஃப் தான் நமக்கு நல்லபடியா அமையும்னு நினைச்சு பீட்டர் பால் அப்படின்றவரையும் கல்யாணம் பண்ணாங்க. அதுவும் மனக்கசப்புல தான் முடிஞ்சுது. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டாங்க. தன்னுடைய மகள் ஜோவிகாவை எப்படியாவது கதாநாயகி ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு முனைப்போட போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒரு ரசிகர் ஒருத்தர் அவங்க கிட்ட என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, உங்களுடைய முதல் பையனா இருக்கக்கூடிய ஸ்ரீஹரி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவர் உங்களுக்காக கண்டிப்பா திரும்ப வருவாரா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு வனிதா விஜயகுமாரோடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சோன்னா, நம்ம ஒருத்தரை உண்மையா நேசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. ஒருவேளை நம்ம கிட்ட அவங்க வரல அப்படின்னா அவங்க உண்மையா நேசிக்கலன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சிம்பிளான ஒரு பதில் சொல்லி முடிச்சிருக்காங்க. வருவாரா வரமாட்டாரா, சேருவாங்களா சேர மாட்டாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.